அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். இது ஏகத்துவமும் இணை வைப்பும் என்ற தலைப்பில் முதலாவது பாகத்தை இதில் பதிவு செய்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த தலைப்பில் ஏகத்துவத்திற்கு எதிரான ச பிரச்சனைகளை சீர்தூக்கி பார்த்து அது சம்பந்தமான பதிவுகளை இதில் தொடர்ந்து பதிய இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் அனைவரும் இந்த காணொலிக்கு, என்னுடைய சேனலுக்கு அதிகமான உங்களுடைய பங்களிப்பை வழங்கி உங்களுடைய நேரங்களை ஒதுக்கி இந்த காணொலிகள் தூய்மையான முறையில் அல்லாவும் அல்லாஹ்வுடைய தூதரும் சொன்ன செய்திகளை மட்டுமே பதிவு செய்யக்கூடிய ஒரு தளமாக இது இருக்கும். நிச்சயமாக பேருக்காகவோ புகழுக்காகவோ பணத்துக்காகவோ அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் இருவரும் சொன்ன அந்த மார்க்கத்துக்கு மாற்றமாக எந்த ஒன்றையும் நாங்கள் சொல்ல மாட்டோம். ஏனென்றால் இந்த பணி முழுக்க முழுக்க அல்லாஹ்வுக்காக, மறுமையில் நாம் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக செய்யப்படும் பணி என்பதை அன்புக்குரிய சகோதர சகோதரிகள் கவனத்தில் கொண்டு தெளிவாக நம்முடைய காணொலிகளை பார்த்து என்ன புரிந்து கொள்வோடு தங்களுடைய குடும்பத்தார்களுக்கும் அதை எடுத்து சொல்லி உங்களுடைய சுற்று சூழல் இருக்கக்கூடிய மக்களுக்கும் சமூக வலைத்தளங்களில் நீங்கள் பங்கு பெறக்கூடிய அனைத்து தளங்களிலும் இந்த செய்திகளை மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு அன்பான கோரிக்கையை முன்வைத்தவனாக இந்த காணொலியை தொடங்குகிறேன். உலை உல உல தூய்மையாக அல்லாஹுவை வணங்குவோம். ஏன்னா வணக்கங்கிற பேரில் இன்னைக்கு மக்கள் வந்து பிறருக்காக காண்பிப்பதற்காகத்தான் தங்களுடைய நேரங்களையும் தங்களுடைய பொருளாதாரங்களையும் அதிகமாக செலவிடுகிறார்களே தவிர அவர்கள்ட்ட இக்லாஸ் என்ற தூய்மையான எண்ணம் நிச்சயமாக இல்லை. அது எப்படி உங்களுக்கு தெரியும்? நீங்கள் என்ன உள்ளத்தில் போய் பா போய் பூ பூந்து பார்த்தீங்களா அப்படின்னு கேட்பீங்க இல்லையா? உள்ளத்தை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. உள்ளத்தை யாராலும் பார்க்க முடியாது, அல்லாஹ் ஒருவனால் தான் முடியும். ஆனால் இஸ்லாம் நமக்கு போட்டு தந்திருக்கிற அந்த பேசிக் அஸ்திவாரம், ஒருவருடைய செயல்பாடுகள் ஒருவருடைய நடத்தைகளை கண்டு நாம் விளங்கிக் கொள்ளலாம். அல்ல அல்லாஹ் அறிவை வழங்கியிருக்கிறான். பகுத்தறிவை எதுக்காக வழங்கியிருக்கிறான்? அவைகளை ஒன்றை வைத்து இன்னொன்றை என்ன தீர்க்கமாக தெளிவாக புரிந்து கொள்வதற்கு தான் பகுத்தறிவு என்பது. அந்த அடிப்படையில் அல்லாஹ் வழங்கியுள்ள அந்த பகுத்தறிவின் மூலமாக ஒருவருடைய செயல் எதை நோக்கி, எதை அடிப்படையாக கொண்டு இருக்கிறது என்பதை தெல்ல தெளிவாக என்ன புரிந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில் இஸ்லாமிய மக்களில் அதிகமான மக்கள், சரியா, இந்த ஒரு பிறருக்காக, பிறர் புகழ வேண்டும் என்பதற்காக, பிறருக்கு காண்பிப்பதற்காக தான் தங்களுடைய வணக்க வழிபாடுகளை அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து அந்த மக்களை மீட்டெடுக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் தான் இந்த கருத்துக்களை நாம் பதிவு செய்கிறோம். தெளிவாக என்ன புரிந்து உணர்ந்து செயல்பட அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த ஒரு பாக்கியத்தை தரட்டும். மறுமையில் வெற்றி பெறணுங்கிற வெற்றி பெற வேண்டிய அந்த ஒரு பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் தர வேண்டும். இன்ஷா அல்லாஹ் நம்ம காணொலிக்குள்ளே போவோம். இணை வைக்காமல், அதாவது அல்லாஹ்வுக்கு இணை வைக்காமல் தூய்மையாக வணங்கப்படுவதே இஸ்லாமிய கொள்கை என்பதாகும். அதாவது கொள்கைன்னு சொன்னால் அந்த வணக்கம் அல்லாஹ்வுக்காக தான், அது தூய்மையான முறையில் இருக்கணும். அதில் சிறிது அளவு கூட களங்கம் ஏற்பட்டு விடக்கூடாது. சரியா? அல்லாவையும் மற்றவர்களையும் வழிபடுவது இஸ்லாமிய கொள்கை அல்ல. மாறாக அல்லாவிற்கு எந்த இணையும் கற்பிக்காமல் அவனை மட்டும் வணங்குவதே இஸ்லாமிய கொள்கையாகும். நபி அவர்களிடத்தில் இஸ்லாம் என்றால் என்ன என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கேட்டபோது இணை வைக்காமல் வழிபடுவது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பதிலளித்தார்கள். அதாவது நபி அவங்களுடைய கேள்வி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், பதிலளித்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப இஸ்லாம் என்றால் என்ன என்ற கேள்விக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன பதில் இணை வைக்காமல் என்ன தூய்மையான முறையில் அல்லாஹ்வுக்கு அல்லாஹுவை வணங்கப்பட வேண்டும் என்பதுதான். இதை சரியாக நம்ம தெளிவாக புரிந்து உணர்ந்து கொள்ள வேண்டும். சரியா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் மக்களுக்கு தென்படும் விதத்தில் அமர்ந்திருந்த போது அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, ஈமான் என்றால் என்ன என்று கேட்டார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஈமான் என்பது அல்லாஹுவையும் அவனுடைய வானவர்களையும் அவனுடைய சந்திப்பையும் அவனுடைய தூதர்களையும் நீர் நம்புவ நீர் நம்புவதாகும். மறுமையில் உயிர்ப்பித்து எழுப்பப்படுவதையும் நீர் நம்புவதும் ஆகும் என்று பதிலளித்தார்கள். அல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதர்கள், வேதங்கள், மலக்குகள், என்ன மறுமை நாள், நம்ம மரணித்த பிறகு மீண்டும் அங்கே எழுப்பப்படுவோங்கிற விஷயங்கள், என்ன சொர்க்கம், நகரம், நரகம், என்ன இது போன்ற விஷயங்கள் அனைத்தையும் தெல்ல தெளிவாக உறுதியாக நம்புவது தான் ஈமான். அடுத்து அவர் கேட்கிறார், இஸ்லாம் என்றால் என்ன என்று எனக்கு சொல்லுங்கள் அல்லாஹ்வின் தூதரே என்கிறார். அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இஸ்லாம் என்பது அல்லாஹ்விற்கு நேர் எதனையும் இணை கற்பிக்காமல் அவனை வணங்குவதும் தொழுகையை நிலைநிறுத்துவதும் கடமையாக்கப்பட்ட வறியோர், அதாவது ஏழைகளின் உரிமையான ஜக்காத்தை கொடுத்து வருவதும் ரமலான் மாசத்தில் நோன்பு நோற்பதும் ஆகும் என்றும் கூறினார்கள். இதை அபூஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த செய்தி புகாரில் ஐம்பதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இஸ்லாத்தின் முதல் ஆணிவேராக விளங்கக்கூடிய லா இலாஹ இல்லல்லா என்ற வார்த்தையின் பொருளை விளங்கினால் யாரும் இணை வைக்க மாட்டார்கள். நம்மளுடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இந்த லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற ஆணிவேர் கலிமாவின் விளக்கத்தை விளங்காதவர்களாக அல்லது விளங்கியும் விளங்காதவர்களாக பொடுப்போக்காக இருப்பவர்களால் மட்டும்தான் என்ன இந்த மாதிரியான வேலைகளை செய்வாங்க. அல்லாஹ் கடவுள் ஆவான் என்ற பொருளை இந்த வார்த்தைக்கு அர்த்தம் அல்ல. சரியா? லா இலாஹ இல்லல்லா என்றால் என்ன? கடவுள், அதாவது இறைவன் அல்லாஹ் என்பது ஒரு அர்த்தம் அல்ல. அல்லாஹுவை தவிர வேறு யாரும் கடவுள்கள் இல்லை என்று தெளிவான கருத்தை தரக்கூடிய விதத்தில் இந்த வார்த்தை அமைக்கப்பட்டுள்ளது. இதை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகையில், இஸ்லாம் ஐந்து தூண்களின் மீது நிறுவப்பட்ட நிறுவப்பட்டுள்ளது. அல்லாஹுவையே வழிபட்டு அவன் அல்லாதவற்றை நிராகரிப்பது, தொழுகையை கடைபிடிப்பது, ஜக்காத் வழங்குவது, இறை இல்லம் காபாவில் ஹஜ் செய்வது, ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது ஆகிய ஐந்து தூண்களின் மீது நிறுவப்பட்ட ஒரு மார்க்கம்தான் இஸ்லாம் என்பது. இதை அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் முஸ்லீமில் இருபது இருபதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. இணை வைக்காமல் இருப்பவர்தான் முஸ்லீமாக இருக்க முடியும் என்பதையும் நாம் தெல்ல தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். யார் இணை வைத்து விட்டார்களோ அவர்கள் காபீராகிவிட்டார்கள், இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டார்கள். இணை வைக்காமல் இருப்பவர்தான் உண்மையான முஸ்லீமாக இருக்க முடியும் என்பது இஸ்லாமிய கோட்பாடு. அப்ப இஸ்லாமிய பெயர்களை சூட்டிக் கொள்வதாலோ, தொப்பி தலப்பாகை அணிந்து கொள்வதாலோ, தாடியை மட்டும் வளர்த்து கொள்வதாலோ, முஸ்லீம்களோடு சேர்ந்து வாழ்வதாலோ யாரும் முஸ்லீமாக ஆகிவிட முடியாது. ஓரிரை கொள்கைக்கு முழுக்க முழுக்க எதிரான இணை வைப்பை வேரோடு கிள்ளி எறிந்தால்தான் அவர் முஸ்லீமாக இருக்க முடியும் என்பது இஸ்லாத்தின் கோட்பாடு. இணை வைப்புத்தான் ஒருவரை இஸ்லாமிலிருந்து வெளியேற்றுகின்ற கொடிய பாவமாகும்.
ஒருவரை இஸ்லாத்திலேருந்து வெளியேற்றுகின்ற கொடிய பாவம் எது? அது சிறுக்கு என்ற இணை வைப்பு தான். இந்த இரண்டும் ஒருவரிடத்தில் சேரவே ஒன்று சேரவே முடியாது. ஒருவர் இறந்தவராகவும் உயிர் உள்ளவராகவும் இருக்க முடியுமா? ஒருவரை நம்ம பார்க்குறோம், அவருக்கு உயிரும் இருக்கு, இல்லை இல்லை அவர் இறந்தவர் சொல்ல முடியுமா? உயிர் இருந்தால் தான் உயிரோடு இருக்கிறார். உயிர் இல்லாட்டி அவர் இறந்த பிணம், டெட் பாடி, ஜனாசா இல்லையா? இறந்தவர் என்றால் உயிர் இல்லை என்று பொருள். உயிர் உள்ளவர், உயிர் உள் இணை வைப்பவராக அன்றுக்குரிய சகோதர சகோதரிகளை, இறந்தவர் என்றால் உயிர் உள்ள, இறந்தவர் என்றால் உயிர் இல்லை என்று பொருள். உயிர் உள்ளவர் என்றால் இறக்கவில்லை என்று பொருள். இதுபோன்றுதான் ஒருவர் முஸ்லீமாக இருந்தால் இணை வைப்பவராக இருக்க மாட்டார், இணை வைப்பவர் முஸ்லீமாக இருக்க மாட்டார். இணை வைத்து கொண்டு அல்லாவிடத்தில் முஸ்லீமாக இருக்கவே முடியாது என்று அல்லாஹு ரபுல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல ஆறாவது அத்தியாயம் எழுபத்தி ஒன்பதாவது வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். வானங்களையும் பூமியையும் படைத்தவனை நோக்கி உண்மை வழியில் நின்றவனாக உண்மை வழியில் நின்றவனாக என் முகத்தை திருப்பி விட்டேன். வானங்களையும் பூமியையும் படைத்தவனை நோக்கி உண்மை வழியில் நின்றவனாக நான் என்னுடைய முகத்தை திருப்பி விட்டேன். நான் இணை கற்பித்தவன் அல்லன் என்றும் கூறினார். யாரே? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இது ஆறு எழுபத்தி ஒன்பதுல. எனக்கு என் இறைவன் நேரான பாதையை காட்டிவிட்டான், அது நேரான மார்க்கம், உண்மை வழியில் நின்ற இப்ராஹீமின் மார்க்கம், அவர் இணை கற்பித்தவராக இருக்கவில்லை என்று முகமதே நீர் கூறுவீராக. இது ஆறு அறுபத்தி ஒன்றில். எனவே இந்த மார்க்கத்தை பற்றி தெல்ல தெளிவாக நாம் புரிந்து கொண்டவர்களாக இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்க்கை அமைய வேண்டுமேயானால் இந்த இஸ்லாமிய கொள்கை கோட்பாடுகளையும் வணக்க வழிபாடுகளையும், என்ன கொள்கை என்பது அல்லாஹ்வை நம்புவது, அவனுக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது, என்ன செய்வான், பிடிச்சதைகளை செய்தால் என்ன செய்வான், பிடிக்காதவைகளை செய்தால் நம்மளை என்ன பண்ணுவான், இது போன்ற கொள்கை விஷயங்களை புரிந்து கொண்டு அவனுக்கு பிடித்த விஷயங்களை எது மார்க்கம் என்று வணக்க வழிபாடுகள் என்றும் அல்லாஹ் தனது தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு சொல்லி தந்திருக்கிறானோ அப்படிப்பட்ட வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் கொஞ்சம் கூட கூட்டிடாம கொஞ்சம் கூட குறைக்காம எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் உள தூய்மையோடு அல்லாவுக்காகவே என்ற எண்ணத்தில் முழுக்க முழுக்க நம்மளுடைய அமல்கள் அமைய வேண்டும். ஏன்னு கேட்டால், இன்னமல் ஆமால பின்னியா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நமது எந்த ஒரு செயல்களாக இருந்தாலும் அதை செய்வதற்கு அடிப்படையாக இருந்த நம்மளுடைய எண்ணம் எதுவாக இருந்தது என்பதை பற்றி தான் அல்லாஹ் பார்த்து அதற்குரிய கூலியை வழங்குகிறான் என்று தெள்ள தெளிவாக நமக்கு சொல்லிவிட்டார்கள். எனவே இது போன்ற மார்க்க சம்பந்தமான விஷயங்களை உலக விஷயங்கள் போன்று நிறைய பேர் உலக விஷயங்களில் என்ன ரொம்ப புத்திசாலித்தனமாக செயல்பட்டவர்கள் முன்னுக்கு வர்றாங்க, சரியா? புத்தி கெட்டத்தனமாக செயல்படக்கூடியவர்கள் பின்னுக்கு போயிடுவாங்க இல்லையா? இது மாதிரி நம்ம மார்க்க விஷயங்களை எடுத்துக்கொண்டால் என்ன, மீண்டும் ஒரு வாய்ப்பு கிடைக்காது. என்ன, நரகம் என்ற தண்டனையை நம்ம பெற்றுவிட்டோமே ஆனால் அதிலிருந்து நம்மளை யாரும் காப்பாற்ற முடியாது. நம்ம மனைவியோ நம்மளுடைய மக்களோ சொந்த பந்தங்களோ யாரும் காப்பாற்ற முடியாது. எனவே பாக்கி இருக்கக்கூடிய நம்முடைய வாழ்நாளை அல்லாவுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு அல்லாவும் அவனுடைய தூதரும் சொன்னபடி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். அதற்கான முழு உதவியை அல்லாஹ் நமக்கு வழங்குவான் என்று, அதை வழங்க வேண்டும் என்று அல்லாவிடம் பிரார்த்தித்தவனாக எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக் அல்லா ஹைரா.